கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து ரொம்ப சோகமாக வந்து அப்படியே ரூம்குள்ளே வந்து வராங்க. கீதா வந்து கேட்குறாங்க, என்ன சார் ஆச்சு? நானும் எப்படியோ முயற்சி பண்ணி தீபாவை பார்த்துடலாம் பார்த்துடலாம் தான் யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் கை கட்டினது எதுவுமே வந்து சரியில்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க? அதான் தாலி இருக்குது. இத்தனை நாளாக வந்து நான் கூட நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன். ஆனால் நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட காதல் நிச்சயம் வந்து வலுவானது சார். யாருக்கா விளையாட்டாலும் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு ஆரம்பத்தில் தெரியவே இல்லை. சரி, யதார்த்தமாக தான் இவர் வந்து அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரையும் சமாளிக்க தான் என்னை வந்து கூப்பிட்றாரு போல இருக்குன்னு நினச்சேன். ஆனால் வந்திருந்தப்போ தான் தெரிஞ்சிச்சு உங்களோட அன்பும் பாசமும். நானே வந்து இவ்வளோ ஃபீல் பண்ணி உங்கள் அன்பை வந்து புரிஞ்சுக்கிட்டேன்னா கண்டிப்பாக தீபா வந்து இத்தனை நாளாக வந்து உங்களை லவ் பண்ணியிருக்காங்க, காதலிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க உங்களை விட்டு எப்படி சார் போக முடியும்? அப்படியே போகிற மாதிரி இருந்தால் கூட உங்கள் ரெண்டு பேரோட அன்பே உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிரும், கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயம் வெளியாளுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது. அதான் நானும் யோசிச்சுட்ருக்கேன். அதுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும். ஒருவேளை என்னால் இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண முடியலன்னா நீங்கள் என்கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் மாட்டேங்க, எப்போ வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை சார், எனக்காக நீங்கள் இவ்வளோ உதவி செய்கிறேங்கிறீங்க, தும்பா கிட்டேருந்து வேறு உங்கள் ஒய்ஃப் வேறு காப்பாற்றணும், எனக்கும் தும்பாவால் பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி சார் உங்களை விட்டுட்டு போக முடியும்? உங்களை பற்றி தான் முழுசாக வந்து தெரிஞ்சுக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவுக்கு வந்து அதையெல்லாம் கனவுங்கிறனால அவங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அருண் வேற என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்காப்புல. இப்போ நான் என்ன சொல்லி சமாளிக்கணும்னு தெரியாமல் அப்படியே வந்து வெளியில் வந்து தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. தீபா எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். நான் வந்து தீபாவை இது மாதிரி பண்ணது தப்பு தான். இப்போ அவள் வருவான்னு நான் எதிரே பார்க்கல. நிச்சயம் வந்து தீபா இருக்கிற இடம் வந்து கூடிய சீக்கிரம் கார்த்திக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கனவுல என்ன வந்துச்சோ அதே தான் நிஜத்துலேயும் வர நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது தீபாவை கார்த்தி வந்து எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதை விட தீபாவை பத்திரமா நான் அமுச்சு வைக்கணும். அதுக்கு என்ன திட்டம் போடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல சரி இப்படியே திங்க் பண்ணிட்டு இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு சோபாலே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சார், எனக்கு தெரிஞ்சு வீட்டில் இருக்கிற யாரோ ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க சார் தீபாவை அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வச்சு சொல்கிறீங்க? உங்கள் அண்ணி மேலே தான் சார் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அவங்களையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க சார். ஏன்னா நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து கிச்சனில் வந்து ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தப்ப உங்கள் அண்ணியும் வந்தாங்க. என்னை பயமுறுத்துன மாதிரியே வந்து பார்த்தாங்க. நான் பயப்பட போகிறதில்ல, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் மலை பகுதியில் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அந்த இடத்துல கண்டிப்பாக உங்கள் ஐஸ்வர்யா அண்ணி இருந்திருக்காங்க. வேணா அவங்க நம்பர் அந்த இடத்துல இருந்துச்சா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கன்னு. சூப்பர் ஐடியாங்க, நான் செக் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட நேரம் தான் எல்லாமே தெரியும்ல கார்த்திக்கு, அதனால தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
சக்தியை வந்து காட்டுறாங்க. சக்தி வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. ச்சே, எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு பாடுபட்டாலும் கார்த்தியை வந்து ரீச் பண்ணவே முடியலையே, என்ன காரணமாக இருக்கும்? ஆனால் கூடிய சீக்கிரம் நம்ம கார்த்தியை வந்து பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே தும்ப ஆளுங்கனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணுங்கிற மாதிரி தான் சக்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. நிச்சயம் அந்த பாட்டு பாடுற விஷயம்லாம் நம்ம ரேடியோவில் வந்து சொல்லிட்டு வந்திருக்கோம். அந்த தகவலை கார்த்தி வந்து கூடிய சீக்கிரம் கேட்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆப்பான்னு பார்த்து யதார்த்தமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டு கதவை வந்து பூட்டிடுறாங்க. பூட்டினோன்னே அவங்க வந்து உள்ளே இருக்காங்க. கார்த்தி கார்த்திங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தீபா வந்து சொல்கிறாங்க. தீபா, நீங்கள் கார்த்தி கார்த்தின்னு பேசிகிட்டு இருக்கீங்க, எல்லாம் எனக்கு கேட்குது, வேறு ஏதாவது சொல்லுங்கள், நிச்சயம் உங்களால் முடியுங்கிற மாதிரி சொல்லும்போது அவங்க அதை மட்டும்தான் வந்து முணங்கிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம்தான் இப்போ உங்களை பேச வைக்குது. மன்னிச்சிருங்க சிஸ்டர், உங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட வந்து கேட்டப்பயே உங்களை பத்திரமா காப்பாற்றி உங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் ஹஸ்பண்டே எனக்கு தெரியாது, நீங்கள் யாருங்க அப்படி இப்படின்லாம் நான் கேட்டு அனுப்பிச்சி வச்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் உங்களையும் உங்கள் ஹஸ்பண்டையும் சேர்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு. அதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய தடையெல்லாம் வந்தாலும் அதெல்லாம் அடித்து ஓட விட போகிறேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. தும்பா ஒரு பக்கம் காட்டுறாங்க. தும்பா வந்து கடுப்பில் வந்திருக்காங்க. என்னடா ஒரு பொண்ணு நம்மளால் வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து அலைய விட்டுக்கிட்டு இருக்கா, இதை நினச்சாலே எனக்கு ரொம்ப வந்து அவமானமாக இருக்குது, கண்டுபிடிக்க முடியலையா, என்னென்ன பண்ணுறது, அவள் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கா, அவள் வீட்டு அட்ரஸ் கூட எங்கே இருக்குன்னு தெரில, என்னடா அவள் தான் தீபாவை பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்கா கீதாவன் நல்லாவே தெரியுது, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எதுக்குடா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் இருக்குன்னு ஒரு அதிகாரியை வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் நம்மளால் எதுவும் கண்டுபிடிக்க முடியாது, ஆனால் அந்த அதிகாரி வந்து விசாரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்கலாம். ஏ அவள் வேற ஏதோ ஒரு பேர் வந்து சொன்னாடா, கீதா பேர், அந்த பேரை சொல்லி விசாரிச்சோன்னு வச்சுக்கோங்க நிச்சயம் வந்து அட்ரஸ்லாம் வந்து கண்டுபிடிச்சிடலாம், சீக்கிரம் யோசிங்கண்ணா அப்படின்னு சொல்லும்போது ஆ ஞாபகம் வந்துருச்சு தீபான்னு சொல்லி தான் சொன்னா, அப்போனா நமக்கு தெரிஞ்ச அதிகாரியை வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. ஒன்று அந்த அதிகாரி வந்து வந்துடுறாங்க. என்ன விஷயம், நாளைக்கு நீங்கள் இந்த இடத்துக்கு போயிட்டு தீபாவை தேடி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். உடனே கண்டிப்பாக வந்து அவங்க தீபா இருக்கிற லொக்கேஷன் வந்து கரெக்டாக சொல்லிடுவாங்க. சக்திங்கிற ஒருத்தவங்க தான் தீபாவை பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சரியா? ஆனால் அது தீபான்னு அந்த பொண்ணு நினச்சிட்டு இருக்கு, ஆனால் அந்த பொண்ணுக்கு தெரியாதுல்ல அது கீதான்னு அப்படின்னு இவங்க எல்லாரும் தந்திரமான முறையில் திட்டமிட்டு இருக்காங்க. சரி நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் அந்த அதிகாரி வந்து விசாரிக்கலான்னு தும்பாவோட அசிஸ்டண்ட்டு தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் சரவணன் வந்து கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. கார்த்தி இன்றைக்கி போயிட்டு அங்கே இன்னொரு வாட்டி விசாரிச்சுட்டு வந்துடுவோம், அடிக்கடி விசாரித்தா மட்டும்தான் சக்தியை பற்றி இல்லை தீபா அங்கேருந்து எங்கேருந்து போயிருக்காங்க நம்ம எல்லாத்துக்கும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது வாங்க சார் போயிடலாம்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தியும் நம்ம சரவணனும் காரில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த அதிகாரி வந்து உள்ளே போனோன்னே அப்படி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து தும்பா வந்து நிச்சயம் வந்து தீபா பேரை சொல்லி தானே கேட்க சொன்னாங்க, சரி நம்ம போய் கேட்போம்னு சொல்லிட்டு அப்படியே யதார்த்தமாக ஒருத்தவங்க வந்து வராங்க. வந்தோன்னே வந்து இவங்களை பார்த்தா வந்து சந்தேகப்படுற மாதிரி தானே இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சக்தியோட ஃப்ரெண்டு வந்து அவங்களுக்கே தெரியாமல் அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க வந்து ஒருத்தவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி தீபான்னு ஒருத்தவங்க வந்து இங்கே இருக்காங்களாமே, நான் வந்து பார்க்கணும் தான் வந்திருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு எதுவும் தெரியல, எதுவாக இருந்தாலும் இன்னொருத்தவங்கள்ட்ட கேளுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரிஜிஸ்டரை போய் செக் பண்ணுங்கங்கிற மாதிரி தான் சொல்லிடுறாங்க. இல்லைங்க ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே இருந்திருந்தாங்களே அப்படின்னு சொல்லும்போது இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த சிஸ்டருக்கு தான் தெரியும், அவங்கள்ட்ட கேளுங்கன்னொன்னே இந்த விஷயத்த வந்து சக்தியோட ஃப்ரெண்டு வந்து கேட்டுட்டாங்க. அவங்க வந்து சக்தி கிட்ட வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, யாரோ ஒரு அதிகாரி வந்து வந்திருக்காங்க, ஆனால் கார்த்தியோட வந்தார்ல அவர் இல்லை, இவர் வேற ஒருத்தர். அப்படியா, நிச்சயம் வந்து தும்பா ஏற்படுன ஆளாக கூட இருக்கலாம், அதனால் நம்ம கார்த்தியும் அவரோட நண்பனும் வந்தால் மட்டும்தான் நம்ம எதுவாக இருந்தாலும் விளக்க வந்து சொல்லணும், இல்லாட்டி நீ சுத்த விட்டுருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா யாரையும் நம்ப முடியாது, தும்பா கூட வந்து ஆள் அனுப்பிச்சிருக்கலாம்ல, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், நான் கொஞ்சம் உஷாராகவே இருக்கிறேன், இன்னொரு வாட்டி கார்த்தி அந்த அதிகாரி வந்தால் மட்டும்தான் எல்லா டீட்டெயிலையும் சொல்லணும்னு தெள்ள தெளிவாக வந்து யோசிச்சு வச்சிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அட்ரஸ் டீட்டெயிலாம் விசாரிக்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லை, யாரோ அவங்க அண்ணன் வந்து வந்தாங்கன்னு தான் சொன்னாங்க, கடைசியில் வந்து அவங்களுக்கே என்ன தகவலும் தெரியல அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து கேதர் பண்ண முடியலன்னு தெரிஞ்சிருது அந்த இடத்துல. நான் இது மாதிரி வேலை பார்க்குறேன், அப்போனா அவங்க ஐடி கார்டை காட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே நாம் இப்போ ஐடி கார்டை காட்டிடுவோம், காட்டினா தான் வேலை நடக்கணுன்னே ஐடி கார்டை வந்து காட்டுறாங்க. வேறு ஊர் பேர் வந்து போட்டிருக்கு, அப்போனா நிச்சயம் ஒரு தும்பாக்கு சம்மந்தப்பட்டவர் தான் அப்படின்னு சொன்னோன்னே சரி சார் எதுவும் தகவல் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக சொல்கிறேங்கிற மாதிரி பேசும்போது வந்து சக்தியை பற்றி டீட்டெயில் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஓகே இவர் வந்து தும்பாக்கு வேண்டியப்பட்டவர் தான், சக்தியோட டீட்டெயிலாம் கேட்குறாங்க. இல்லை சார் அப்படியெல்லாம் இங்கே எதுவும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கார்த்தியும் அவங்க ஃப்ரெண்டு சரவணனும் மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் வந்து தும்பா கிட்ட என்னால் வந்து எதுவுமே கேதர் பண்ண முடியல, ஏன் என்னாச்சு, அவங்க ரொம்ப புத்திசாலியாக இருக்காங்க, எதுவுமே வந்து கலெக்ட் பண்ணவே முடியல, என்ன சார் நீங்களே வந்து கலெக்ட் பண்ண முடியலன்னா நான் என்ன பண்ணுவேங்கிற மாதிரி தும்பாலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து வராங்க திருப்பியும்.